RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், மிக முக்கியமான ஒரு செய்தியோட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பாஜகவின் முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்கள் பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளர் ஆகப் போகிறார் அப்படின்ற ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. அது ஒரு ட்வீட்டா கூட வந்திருக்கு. எம்பி தருண் விஜய் அவர்கள் வந்து அதை போட்டிருக்காரு. எப்படி பார்க்கலாம்? நீங்க முன்னாடியே சொல்லிட்டு இருந்தீங்க, தேசிய அளவுல அவருக்கு வந்து ஒரு பொறுப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்று நம்ம வீடியோக்குள்ளேயே நீங்க தொடர்ந்து சொல்லியிருக்கீங்க. எப்படி பாக்குறீங்க?
annamalai அவர்களுக்கு ரெண்டு வாய்ப்பு தான் இருந்தது. ஒண்ணு வந்து தேசிய அளவில் ஒரு பதவி, இல்லையேல் தனி கட்சி. இன்னும் சொல்ல போனால் போன வாரம் அவர் முக்கியமான நபர்களோடெல்லாம் கன்சல்ட் பண்ணியிருக்காரு. அது வந்து கண்டிப்பாக பாரதிய ஜனதாவின் மேலிடத்துக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாம இருக்க வழி கிடையாது. இப்ப annamalai அப்படியான ஒரு முயற்சியில ஈடுபட விட்டால் அது வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு தேர்தலில் வலு சேர்க்காதுன்னு அவங்க உணர்ந்திருக்கலாம். ஏன்னா amitshahவோட நேற்று நேற்று முன்தின பேட்டியிலேயே annamalai பற்றி ஒரு கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு பதிலாக வந்து அவர் தேசிய அளவில் பயன்படுத்திக்க போறோம்னு அவர் சொல்லியிருந்தாரு. தேசிய பொதுச் செயலாளர் பதவிங்கிறது உண்மையிலேயே annamalaiக்கு ஒரு பெரிய பதவி தான். காரணம், பாரதிய ஜனதால தேசிய பொது அமைப்பு செயலாளர் பதவி இருக்கு. அது ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்ட்ல இருந்து வர்றவங்களுக்கு தான் கிடைக்கும். வேற யாருக்குமே வாய்ப்பே இல்லை, அதுக்கான வாய்ப்பே இல்லை. தேசிய பொதுச் செயலாளர்கள் பொதுவாக சீனியர்களுக்கு கொடுக்கறத மாநிலத்துக்கு இன்சார்ஜா போடுவாங்க. பொது தேசிய பொதுச் செயலாளர் பொதுவா வந்து அவங்க ஹோம் ஸ்டேட்டுக்கு போடுறது இல்லை, அதாவது தமிழ்நாட்டுக்கு போடுறது இல்லை. annamalaiயை நியமித்தால் தமிழ்நாட்டுக்கு போடுறது இல்லை. ஆனா amitshah அவர்கள் கூறும்போது அவருக்கு தேசிய அளவுல பதவி கொடுத்து தமிழ்நாட்டுக்கு பொறுப்பு கொடுக்க போறதா தான் அவர் சொன்னார்.
ம்.
அப்படின்னா கட்சியோட உள் விவகாரம் தான், அவங்க நினைச்சா மாத்தலாம். அது ஒண்ணு என்ன, அது என்ன பைபிளா இல்லைன்னா வந்து ராமாயணமா? விதியெல்லாம் கிடையாதுங்க, நினைத்தால் மாத்தலாம். தேர்தல் நேரம் தேவைதான், தேசிய பொதுச் செயலாளர் annamalai தமிழ்நாட்டுக்கு தேவைன்னா amitshah முடிவெடுக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இங்க என்ன பிரச்சனை வரும்னா, அது வந்து இரு பவர் சென்டரா மாத்தி மாறிடும். இப்பதான் நயினார் நாகேந்திரன் செட் ஆகிட்டு வராரு. annamalaiக்கும் அதிமுகவுக்கு இடையில இருக்கிற மனத்தாங்கல்லாம் எல்லாருக்கும் தெரியும். தீவிர இந்துத்துவா இப்ப annamalai பேசுறாரு. இன்னைக்கு காலையில அவரோட ட்வீட்ல பாத்தீங்கன்னா, பொட்டு வைத்துக் கொண்டு போனால்தான் சனாதன தர்மத்தை நமது குழந்தைகள் காப்பாற்ற முடியும்னு சொல்லியிருக்காரு. அதாவது பொதுவா நம்ம ஸ்கூல்கள்ல மத சின்னங்கள் அணிவதை வந்து நம்ம விரும்புறதில்ல. திருநீரோ பொட்டோ வைத்துக் கொண்டு போவதை சில பள்ளிக்கூடங்கள் இருக்கு, இப்ப இந்து பள்ளிக்கூடங்கள் இருக்கு, அவங்க மைண்ட் பண்ண மாட்டாங்க. பிற பள்ளிக்கூடங்கள் நம்ம வந்து அதை அவாய்ட் பண்றோம். தென் மாவட்டங்கள்ல ஜாதி கயிறெல்லாம் கட்டிட்டு போய் எவ்வளவு பிரச்சனை ஏற்படுது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ குழந்தைகள் வந்து அப்படி வர்றது என்பது அது ஒரு வகையான பேதத்தை உருவாக்குங்கிறது நம்ம கருத்து. பெரிய கல்வியியல் நிபுணர்கள் கருத்தும் அதுதான்.
அப்படி இருக்கும்போது annamalai அவர்கள் அது ஒரு தீவிர இந்துத்துவாவின் ஏகோபித்த பிரதிநிதியாக தன்னை காப்பாற்றி காட்டிக்கொள்ள விரும்புறாரு. அதனாலதான் அவர் இந்த பிரச்சனையை வந்து கையில் எடுத்து அதெல்லாம் பொட்டு வச்சுட்டு போகலாம், திருநீர் அணிந்து கொண்டு போகலாம், மத சின்னங்களை அணிந்து கொண்டு போகலாம். அப்புறம் எல்லா மதங்களை சேர்ந்தவர்களும் அவரவர்கள் சின்னங்களை அணிவித்து குழந்தைகளை அனுப்புவார்கள். நம்ம எதுக்குங்க யூனிஃபார்ம் கொண்டு வந்தோம்? பேதம் இருக்கக்கூடாதுன்னு தானே. இன்னைக்கு பத்தாவது வகுப்பு வரைக்கும் ஃப்ரீ யூனிஃபார்ம், ஒன்பது பத்து கிடையாதுன்னு நினைக்கிறாங்க. எட்டாவது வகுப்பு வரைக்கும் கண்டிப்பா ஃப்ரீ யூனிஃபார்ம் பொம்பளை பிள்ளைகளுக்கும் ஆம்பளை பிள்ளைகளுக்கும். எங்க காலத்துல நாங்கெல்லாம் யூனிஃபார்ம்ங்கிறது கடவுள் கூட நினைச்சது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூனிஃபார்ம் கான்செப்ட் வந்து எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குங்க. என்னோட ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டு, ஒரு வெள்ளை சட்டையும் ஒரு காக்கி அரைக்கால் சட்டையும். நிறைய குழந்தைகளுக்கு வசதியே இருக்காதுங்க. ஒரே ஒரு ட்ரௌசர் செட் தான் வச்சிருப்பாங்க. நைட்டு துவைச்சு போட்டு மறுநாள் போட்டு வருவாங்க. கிழிஞ்சிரும், பின்பக்கம் கிழிஞ்சிரும். இப்படியெல்லாம் பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்தோம். இவங்கெல்லாம் இன்னைக்கு எல்லாமே வசதியா வாழ்றாங்க. நாங்க ஷார்டேஜ் யுகத்துல இருந்து வந்தோம். அரிசியில இருந்து எல்லாத்துக்குமே பஞ்சம். இன்னைக்கு ஃப்ரீ டெக்ஸ்ட் புக் கொடுக்குறோம், ஃப்ரீ யூனிஃபார்ம் கொடுக்குறோம். எல்லா அரசுகளும் காமராஜர் காலத்திலிருந்து இன்றைய தேதி வரைக்கும் பள்ளிக்கல்வித்துறை ரொம்ப சிறப்பா இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அதனாலதான் இங்க வந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்களே நம்ம அவங்க குழந்தைகளை நம்ம பள்ளிக்கூடங்களில் சேர்க்கிறாங்க. பீகாருக்கு போறதுக்கே அவங்க விரும்புறது இல்லைங்க. எங்க ஊர்லயே விவசாய வேலை கவனிக்கிறதுக்கு பீகார் தொழிலாளர்கள் இருக்காங்க. அவங்க ஹோம் ஸ்டேட்டுக்கு போறதுக்கு விரும்புறது இல்லை. ஏன்னா இங்க வந்து மெடிக்கல் வசதி, ஓட்டர் கார்டெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க, மெடிக்கல் வசதி, ஸ்கூலு, அப்படியான ஒரு மாநிலம் தமிழ்நாடு. ஏதோ பின்தங்கி இருக்குன்னு சொல்றதெல்லாம் படு அபத்தமான ஒரு வாதம் தான் நான் எப்போதுமே நினைப்பேன். அது பிற மாநிலங்களுக்கு போனாதான் அது உங்களுக்கு புரியும். அங்க இருக்கிற கொடுமையெல்லாம் அனுபவிச்சாதான் புரியும். ஜாதி பின்னொட்டே நமக்கு கிடையாது. இவங்க பூத்த பாக்குறாங்க. என்றைக்குமே நமக்கு ஜாதி பின்னொட்டு கிடையாது. வட மாநிலங்கள் எல்லாத்துலயும் பாருங்க ஜாதி பின்னொட்டு இருக்கும். பேர் சொன்னோம்னா பாதி பேரை சொன்னோம்னா மீதி பேர் என்னன்னு கேட்பாங்க, என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்க. அப்படியான ஒரு பூமி இந்தியா. தமிழ்நாடு அதுல இருந்து கொஞ்சம் டிஃபரெண்ட். அப்ப annamalai மீண்டும் இப்படியா ஏன் வந்து அதை கிரியேட் பண்றாருன்னா தேசிய தலைமையோட கவனத்தை ஈர்க்கத்தான். தேசிய தலைமையோட கவனத்தை ஈர்ப்பதில் அவர் வெற்றி கண்டு விட்டார் என்பதைத்தான் தருண் விஜயோட ட்வீட் உணர்த்துது.
ஓகே.
ஏன்னா அவரோட ஏஜுக்கு தேசிய பொதுச் செயலாளர் ஒருவருங்கிற பதவி ரொம்ப உயர்ந்த பதவி. தமிழ்நாட்டுக்கு அவர் இன்சார்ஜா போடுவாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனா அப்படி போட்டா வந்து தமிழ்நாடு bjpல அது ரெண்டு பவர் சென்டரை கண்டிப்பா கிரியேட் பண்ணும். அது நயினாருக்கும் சிக்கல் தான். edappadi palanisamy விரும்பவே மாட்டார். ஏன்னா அவர் இன்னும் சொல்ல போனால் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வைக்கப்பட்ட போது முன் நிபந்தனை annamalai இருக்கக்கூடாதுங்கிறதா முன் நிபந்தனை. அதே annamalai வந்து இன்னும் அசுர பலத்தோட தமிழ்நாடு பாலிடிக்ஸ்க்கே வர்றது அப்படின்னா அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக இருக்கும். சோ இது அப்படி தேசிய பொதுச்செயலாளர் ஒருவராக, ஏன்னா அவர் வாழ்த்தை தெரிவிச்சிட்டார். தருண் விஜய் வந்து ஒரு ஹேஷியமா கூட போடல.
உறுதிப்படுத்தியிருக்காரு.
ஆமா, annamalai அண்ணா உங்களை நான் வாழ்த்துகிறேன், இதனை இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல், திருக்குறள்லாம் கோட் பண்ணி அதுக்கு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் எல்லாம் போட்டிருக்காரு ட்வீட்ல. அப்படி தேசிய தலைமை வந்து உங்களை நியமிச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் தேசிய தலைமை தேசிய தலைவரே இன்னும் தேர்ந்தெடுக்கல. அதுவே வந்து amitshah கேள்வி கேட்கும்போது அதுக்கு என்ன டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்குன்னு தான் சொன்னாரு.
ஆமா.
புதிய தலைவர் போடும்போது தான் அந்த டீம் போடுவாங்க. அப்பதான் தேசிய பொதுச் செயலாளர்கள், வெறும் தேசிய செயலாளர்னு ஒரு பதவி இருக்கு, நேஷனல் செக்ரட்டரி, அதுல வந்து போடுறது. அப்போ annamalaiக்கு போஸ்ட் கன்ஃபார்ம்டுங்கிற மாதிரி தான் தருண் விஜய் தான் முக்கியமானவர். annamalaiயோட ஒரு ஆத்மார்த்த தோழர்களில் அவரும் ஒருவர். அவர் தான் அந்த எமர்ஜென்சி டோரை திறக்கிற சர்ச்சையில சிக்கினார்னு நான் நினைக்கிறேன், பிளைட்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன், என்னோட ஒரு நினைவு. அப்போ தேசிய பொதுச் செயலாளர் annamalaiக்கு நமது பாராட்டுகள். தமிழ்நாடு அரசியலுக்கே அவர் வந்து மீண்டும் வந்து அதிமுக வயிற்றில் புளியை கரைக்க போகிறாரா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆ, அண்ணா அதிமுக வயிற்றில் புலியை கரைக்கிறதுன்றதை ஏற்கனவே amitshah அவர்கள் செஞ்சிட்டாருன்னு நினைக்கிறேன் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புலயே. ஆ, நீங்க தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கீங்க அதை பத்தி. என்ன எதிர்பார்க்கலாம் சார்? இந்த மாதிரியான வாசகங்கள் தொடர்ந்து வந்து கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றத உறுதிப்படுத்துறாங்க. அந்த கூட்டணி ஆட்சியில பாஜக அங்கம் வகிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு பக்கம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாலும் அதிமுக அதற்கு மௌனம் சாதிச்சுக்கிட்டே இருக்காங்க. தலைவர்கள் வந்து அதை பற்றி பேச விரும்ப மாட்டேங்கிறாங்க. எந்த அமைச்சர்களை தொடர்பு கொண்டாலும் அவங்க வந்து அதற்கு பதிலளிக்க மறுக்கிறாங்கன்ற செய்திகள் நமக்கு வந்து வருது. அதற்காக இருந்த ஒரே நபர் வந்து திரு ஜெயக்குமார் அவர்கள் தான். எந்த கேள்வியா இருந்தாலும் சரி, எந்த ஊடகமா இருந்தாலும் சரி பதிலளிப்பார். இப்ப அவர் எங்க இருக்காரு அப்படின்னே தெரியலன்ற அளவுக்கு அதிமுகல இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு சார் இந்த விவகாரத்துல?
அதிமுகல ஒரு பெரிய மன போராட்டம் நடந்துட்டு இருக்குந்தாங்க நான் நினைக்கிறேன். காரணம், பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி, பாரதிய ஜனதா அமைச்சர்கள் இடம்பெறுவார்கள்ங்கிற அந்த கான்செப்டுக்கே அதிமுக தயார் கிடையாது, திமுகவும் தயார் கிடையாது. அதாவது தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு மெஜாரிட்டி இல்ல, பல கட்சிகளை சேர்த்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கணும், அப்ப நிலைமை வந்து வேற. தேர்தலுக்கு முன்பு முன்னறிவிப்பாக கூட்டணி ஆட்சி என்று சொன்னால் அதை வந்து வாக்காளர்கள் ரசிப்பதில்லைங்கிறது இங்க பொது கருத்து. நம்ம என்ன அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை எடுக்கல, நான் அது தவறுன்னு கூட சொல்லல. அந்த ஜனநாயக பரிசோதனையை தமிழ்நாடு இது வரைக்கும் எடுக்கல, அவ்வளவுதான். அதை வைஎஸ் செல்வன் கூட அதுதான் சொல்றாரு, தமிழ்நாடு ஹிஸ்டரியில அது கிடையாதுன்றார். அது சரிதான். அப்போ தொடர்ந்து இப்படி சொல்வதன் மூலமாக வாக்காளர்கள் மத்தியில ஒரு ஒரு பிம்பம் ஏற்பட்டுருச்சு. இப்போ இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்ப யுகத்துல தகவல்கள் உடனுக்குடன் போய் சேருது. அப்போ அதிமுக ஓட்டு போடுறது பாரதிய ஜனதா அமைச்சர்கள் கோட்டையில கொலு இருப்பதற்கு போடுகிற ஓட்டு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அதை வாக்காளர்கள் எந்த அளவுக்கு வரவேற்பாங்கன்னு தெரியல, பெரிய அது விஷப்பரிச்சையா இருக்கும். அப்போ இதுக்கு முன் நடவடிக்கையா ஒண்ணு செய்ய வேண்டியது வரும். என்னன்னா தொகுதி பங்கீடு. இப்ப annamalai தேசிய பொதுச்செயலாளர் ஒருவர், அவர் தான் தமிழ்நாடு இன்சார்ஜுங்கிறத நம்ம ஒரு வாதத்துக்காக அப்படி எடுத்துக்கிடுவோம். annamalaiயோட ஸ்டாண்ட் என்னங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல bjpக்கு பத்து பர்சன்ட் ஓட்டு, அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக ஓட்டு இருபது பர்சன்ட் தான். அதாவது அதிமுகவுக்கு நாங்க பாதி ஓட்டு எடுத்திருக்கோம். இது அவரே சொன்னதுதான். அப்படின்னா சீட்டு வந்து ரெண்டுக்கு ஒண்ணுன்னு பிரியணும்ன்றாரு. உதாரணமா அதிமுக நூறு சீட்ல நின்னா bjpக்கு ஐம்பது சீட்டு கொடுக்கணும். அதிமுகவோட ஒர்ஸ்ட் மினிமம் வந்து நூத்தி நாற்பத்தி ஒண்ணுங்க, நூத்தி நாற்பதுன்னு வச்சுக்கோங்க. அது ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தல். அதுக்கு குறைஞ்சு அவங்க போட்டி போட்டது கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறுல எல்லாம் ரெட்டையெல்லாம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டின்னு ஜெயலலிதா அவர் முடிவு எடுத்தாங்க. அந்த நூத்தி நாற்பதுக்கு edappadi palanisamy அவர்கள் போனால் annamalai கால்குலேஷன் படி எழுபது சீட்டு கொடுக்கணும் bjpக்கு. அப்போ நூத்தி நாற்பது எழுபது இருநூத்தி பத்து போக இருபத்தி நாலு சீட்டு தான் பிற கூட்டணி கட்சிகள். பாமக இப்ப இருக்கிற நிலைமையில என்ன முடிவு எடுக்கணும்னு தெரியல. அது ரெண்டு துண்டா தெரியுதுங்க. ராம்தாஸ் பாமக ஒண்ணு, அன்புமணி பாமக ஒண்ணு. அன்புமணி பாமக அப்படி பலம் இழந்து bjp கூட்டணிக்கு வந்தா அஞ்சு சீட்டு பத்து சீட்டு கூட கொடுக்க மாட்டாங்க. ராம்தாஸ் பாமக திமுகவை நோக்கி போகுதுங்கிற ஒரு சந்தேகத்தை தான் நேற்று செல்வ பெருந்தகை ராம்தாஸ் சந்திப்பு நமக்கு உணர்த்துது. மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு சொன்னாலும் இவ்வளவு நாளா மரியாதை நிமித்தமா செல்வ பெருந்தகை ஏன் போய் சந்திக்கல? அவர் காங்கிரஸ் கட்சியோட தலைவர் இல்லைங்களா? அப்படிங்கும்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்து டாக்டர் அவர்களை சந்திக்கும் போது பல அரசியல் வியூகங்கள் வரத்தான் செய்யும். அதை எப்படி தவிர்க்க முடியும்? இன்னைக்கு ஆங்கில பத்திரிகையில மிக விரிவா எழுதியிருக்காங்க. நேற்று செல்வ பெருந்தகை நிருபர்கள் கேட்டப்போ ரொம்ப கோவம் வந்துருச்சு, நீங்களா இதுக்கு யூகிக்கிறீங்க, இது மரியாதை நிமித்தமான சந்திப்புனாரு. அப்ப ஆங்கில பத்திரிகைகள் அவங்களோட அவங்க கேஷியங்களை யார் தடுக்க முடியும்? ஆக இப்படியான ஒரு மூவ் இருக்கு. அதான் அப்படிதான் நமக்கு தெரியுது. அப்ப திருமாவை மட்டும் சமாதானப்படுத்த வேண்டியது வரும். அப்படின்னா ராம்தாஸ் தலைமையிலான பாமகவுக்கு எத்தனை இடம் அது நமக்கு தெரியாது. திமுக தலைமை முடிவு செய்ய வேண்டிய இடம். ஆனா எதிர்பக்கம் ஒரு கூட்டணி வலுவா இருந்துச்சுன்னா திமுக தலைமையும் பல காம்ப்ரமைஸ் செஞ்சுக்கிடுங்க. அது ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது. அந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தமாக புது கட்சி, கட்சியே ஆரம்பிச்சு ஒன்றரை மாசம் தான் ஆச்சு, நாற்பது சீட்டு கொடுத்தாங்க கலைஞர் காலத்துலங்க. கலைஞர் வந்து முக்காவாசி இதயத்துலதான் இடம் கொடுப்பாரு, சீட்டு கொடுக்க மாட்டாரு. அவரே நாற்பது சீட்டு புது கட்சிக்கு ஒன்றரை மாச கட்சி கொடுத்தாரு. நாற்பது சீட்டு எம்எல்ஏ சீட்டு மட்டும் இல்ல, இருபது எம்பி சீட்டு வேற. எவ்வளவு பெரிய விஷயங்க இருபது எம்பி சீட்டுனா. ஏன்னா அந்த கூட்டணி கூட்டணி நிர்பந்தம், ஜெயிக்கணும், அப்போ மக்கள் மத்தியில இருக்கிற உணர்வு, இதெல்லாம் அரசியல் தலைவர்கள் நாடி துடிப்பை அறிந்தவர்கள். அந்த அப்படியே படிப்படியா பல ஸ்டேஜை தாண்டி வந்து ரூம்ல உட்காந்துக்கிட்டே அவங்களுக்கு ஜனங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியும். இன்னைக்கு வந்து ரொம்ப வசதி வந்துருச்சு தொழில்நுட்ப யுகத்துல. அது போக வந்து சர்வே டீம்ஸ், எல்லாருமே சர்வே டீம்ஸ் வச்சிருக்காங்க. தினம் தினம் மக்கள் மூடு என்னங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ கூட்டணி சேரும்போது என்ன வேணாலும் நடக்கலாம். எப்போதுமே தேர்தலில் நம்ம இப்படித்தான் நடக்கும் அப்படித்தான் நடக்கும்னு எட்டு மாசத்துக்கு முன்னாடி யூகிச்சு பிரயோஜனம் இல்லை. எதை நோக்கி போகிறதுங்கிறத நம்ம அனுபவத்தின் வாயிலாக நம்ம யூகிக்கலாம்.
அப்ப எதை நோக்கி போகிறது? ஒன்று, பாமக ரெண்டாக உடையதை நோக்கி போகிறது. அது எனக்கு ஷூரா தெரியுது. ஏன்னா முக்காவாசி பேரை டாக்டர் நீக்கிட்டாரு, நீக்கினவங்களை எல்லாம் அன்புமணி சேர்த்துட்டாரு, அன்புமணி நீக்கினவங்களை டாக்டர் சேர்த்துட்டாரு. ஒரு போஸ்டுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க அங்க. அப்ப ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாலும் இந்த ரெண்டு பேரும் என்ன ஆவாங்க? சரி, உள்ளூர்ல வந்துங்க நம்மளோட அரசியல் எதிரி, அவன் எனக்கு ஒரு பதவி கிடைச்சிருச்சு, அவனை தூக்கியாச்சு, திருப்பி அவனையே போட்டாச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்? நான் வந்து அப்படி இப்ப அரசியலை விட்டு கொடுக்க முடியாதுல்ல, நான் செலவு பண்ணியிருப்பேன்ல. அப்ப ஆட்டோமேட்டிக்கா பாமக பலவீனம் அடைஞ்சு போச்சு, ரெண்டு துண்டா இருக்கு. அப்ப டாக்டர் தலைமையிலான அணி அது திமுக அணிக்கு போறதா வச்சுக்கிடுவோம். திருமாவளவனை சமாதானப்படுத்தி ஏதோ ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில ஒரு சீட்டு வாங்கினாங்கன்னா டாக்டர் என்ன சொல்றாரு, என் கூட இருக்கவனுக்கு தாங்க நான் சீட்டு கொடுப்பேன்றாரு. ஓப்பனா சொல்றாரு, என் கூட இருக்கிறவனுக்கு தான் நான் சீட்டு கொடுப்பேன் அப்படின்னா அது வின்னிங் சீட்னு அவர் நினைக்கிறார். admk bjp கூட்டணிக்கு வரும்போது bjp bjp கூட்டணி அரசு, இன்னும் அதிகாரத்தில் பங்கு, கோட்டையில் வந்து பாஜக அமைச்சர்கள், இதுக்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு தமிழ்நாடு தயாரா இருக்குங்கிறது எனக்கு சந்தேகம் இருக்கு. அப்படி bjp அமைச்சர்கள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களாம் நானும் ஒருத்தன். அப்போ இயல்பாக அந்த ஓட்டிங்கிறது அவங்களுக்கு வீக் ஆகும். பாமக ஒரு பலமான ஓட்டு வங்கி வைத்திருக்குங்கிறத கால்குலேஷனை இப்ப பாமகல ஏற்படுற பிளவு வந்து அதை நல்லிஃபை பண்ணுது. அப்போ admk bjp கூட்டணிக்கு அன்புமணி பாமக போனாலும் அதுக்கும் கம்மியான சீட்டு தான் கிடைக்கும். ரெண்டு சீட்டையும் சேர்த்து பார்த்தா பாமகவோட ஒரிஜினல் சீட்டு வந்துருங்க. ரெண்டு சீட்டு எண்ணிக்கையும் சேர்த்து பார்த்தா பாமகவோட ஒரிஜினல் சீட்டு எண்ணிக்கை வந்துரும். அப்போ admk bjp கூட்டணி admk நூத்தி நாற்பது, bjp எழுபது, இருநூத்தி பத்துனா மீத இருபத்தி நாலு சீட்டை பாமக மற்றும் சில சிறிய கட்சிகள் உள்ளிட்ட கட்சிகளுக்கு பிரித்து கொடுக்கலாம். இல்ல bjp கூடுதலா கேட்கலாம், இல்ல அறுபது சீட்டுக்கு நிக்கலாம், அது நமக்கு தெரியாது. So anywhere between fifty to செவன்டின்னு நான் இப்ப கால்குலேட் பண்றேன். அப்படி இல்லாம எப்படி வந்து அவங்க வந்து கோட்டையில bjp அமைச்சர்கள் வர முடியும்? ஐம்பது சீட்டாவது போட்டி போட்டு தானே ஆகணும். ஐம்பதுல இருந்து எழுபதுங்க bjp. ஐம்பதுல இருந்து எழுபதுனா எழுபது தொகுதி, அந்த தொகுதியில நிக்கிற மத்தவங்க வின்னிங் அப்படித்தானே வரும். amitshah வந்து இங்க நிக்க போறாரு, இல்ல annamalai வந்து எல்லா தொகுதியிலும் நிக்க போறாரா? நான் எழுபது தொகுதியில bjp கேண்டிடேட்டை போடுறேன் தாமரை சின்னத்துல, தாமரை சின்னம் பரிச்சயமா இருக்கணும். எழுபது கேண்டிடேட்டும் அந்த தொகுதியில திமுக கேண்டிடேட்டை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தவர்களா இருக்கணும். அப்ப திமுக என்ன பண்ணும், அந்த தொகுதியில நம்ம கேண்டிடேட்டை போடுவோம்னு நினைப்பாங்க. காங்கிரஸ் கேண்டிடேட்டை மோத விட மாட்டாங்க. ஏன்னா காங்கிரஸ் கேண்டிடேட்டும் பலவீனமா தெரிவாங்க.
ம்.
அப்போ admk கேண்டிடேட் அவங்க ஜெயிச்சுட்டா கூட அது திராவிட இயக்கத்தோட கேண்டிடேட், bjp கேண்டிடேட் ஜெயிக்கவே கூடாது. இதுதானே திமுகவோட கேம் பிளானா இருக்க முடியும்.
ஆம்.
அப்ப எழுபது தொகுதியிலையும் பெரிய அளவுக்கு தோற்கடிக்கணும் bjp அப்படிங்கிறது திமுக திட்டமா இருக்கும். எழுபதோ ஐம்பதோ ஏதோ நம்பரை மறந்துருங்க. bjp போட்டி போடுகிற தொகுதியில் திமுக வேட்பாளர்கள் நிறுத்தினால் bjp ஜெயிக்க முடியுமாங்கிறதான கேள்வி.
அப்போ அதிமுக என்ன நினைக்கும்னா, bjp ஜெயிக்காட்டாலும் பரவாயில்ல, நல்லதுதான். ஏன்னா ஜெயிச்சு வந்தா மந்திரி பதவி கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு கேட்டுட்டு இருப்பாங்க. சோ சிக்கல் முடிஞ்சுது. bjp தோக்கடிக்கிற வேலையை நம்ம பார்க்க வேண்டாம், அவங்களே பார்த்துக்குவாங்கன்னு தானே நினைப்பாங்க. தேர்தல் இன்ட்ரிகசிஸ்ங்க இதெல்லாம். ஒவ்வொரு தேர்தலையும் இதே மாதிரியான பல்வேறு உள்குத்துகள் தாராளமா இருக்கும். அப்ப அதிமுக bjp கூட்டணி தொடக்கம் தொடக்கத்திலேயே வந்து சில தடுமாற்றங்களோடு வருது. அதனாலதான் amitshah பேட்டியில அப்படியான ஒரு அதிமுகவை சேர்ந்தவர் தான் முதலமைச்சர் அப்படின்றாரு. போன தேர்தல்ல edappadi palanisamy தான் முதலமைச்சர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் சொன்ன போது டிவி விவாதங்களை பாத்தீங்கன்னா bjp அதெல்லாம் கிடையாதுங்க, என்டிஏ தான், என்டிஏ நிக்குது, என்டிஏ வேட்பாளர் முதலமைச்சர், அதாவது என்டிஏ என்ன முடிவு எடுக்குதோ அதுதான், நாங்க கை காட்டுறவங்க தான், எதிர்த்தரப்பு உங்களுக்கு தான் கையே இல்லையே, கை காங்கிரஸ் ஸ்டைல இருக்கு, இது எதிர்த்தரப்பு. சண்டை போட மாதிரி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க வாக்குப்பதிவுக்கு தேர்தல் வேலைகள் தொடங்குவதற்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும். கடைசியில பாத்தீங்கன்னா கூட்டணி வந்துச்சு. எங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா கொங்கு மண்டலத்துல பெரிய அளவுக்கு ஜெயிச்சாங்க. இப்பவும் கொங்கு மண்டலத்துல அந்த வாய்ப்பு இருக்கு. ஆனா கொங்கு மண்டலத்துல திமுக கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு அந்த பலவீனத்தை அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. அப்போ இயல்பாக இந்துத்துவா இந்துத்துவா ரேஞ்சில முருகன் மாநாடு, அதுக்கு பிறகு வேற மாநாடுகள், அனுமன் மாநாடு, இல்ல வந்து பொட்டு வச்சுட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், அதுக்கான போராட்டம் நடத்துவோம்னு சொல்ற annamalai, annamalaiக்கு தேசிய பொதுச்செயலாளர் பதவி அப்படின்னா டோட்டலாவே வந்து ஆன்டி bjp ஓட்டு முழுக்க வந்து திமுக போய் சேர்ந்துடும். விஜய்க்கெல்லாம் போகாது, சீமானுக்கு போகாது, முழுக்க அது வந்து சேர்ந்துடும் திமுக. திமுக வின்னிங் சான்ஸ் கூடும். சோ இப்ப இருக்கிற இந்த மூவ்மெண்ட்ஸை பாத்தீங்கன்னா annamalai தேசிய பொதுச்செயலாளர் ஆனா திமுக அதை மனதளவுல வரவேற்பாங்க, வெளியில சொல்ல மாட்டாங்க, நல்ல வேலையா இவர் தேசிய பொதுச்செயலாளர் ஆக்குனாங்க, மாட்டினாங்கடா, இப்படித்தான் அவங்க நினைப்பாங்க. அப்ப edappadi palanisamy க்கு இடைஞ்சல், annamalaiக்கு லாபம், நயினார் நாகேந்திரனுக்கு மனத்தாங்கல், இதை நோக்கி அது போகுது. amitshah பேட்டியே அப்படிதான் அதை உறுதிப்படுத்துதுங்க தொடர்ந்து. edappadi palanisamy எஸ்கேப் ஆயிடுவாரு bjp கூட்டணியில இருந்து அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கு, நிறைய பேருக்கு இருக்கு. எனக்கு என்னமோ அதுல கொஞ்சம் கொஞ்சம் சந்தேகம் வருது. என்ன காரணம்னா, இவ்வளவு அடிச்சாச்சுங்க, எவ்வளவு அவமானப்பட்டாலும் ஆட்டோக்காரன் தாங்குறாண்டாங்கிற நிலைமைக்கு போயிருச்சு அது. அண்ணாவை பழிச்சாச்சு, பெரியாரை பழிச்சாச்சு, அதுக்கு பிறகு என்ன அது கூட்டணி? அப்படி இருக்கும்போது ஜெயலலிதா எம்ஜிஆரை பழிக்கல, அது அண்ணா அந்த வேலையை annamalaiயே பார்த்துக்குவாருங்க. அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட அஜெண்டா bjp ஓட்டு வங்கியை உயர்த்துதல், அது இந்துத்துவா ரைட் ரைட்டிஸ்ட் ஓட்டு வங்கி, அது நம்மளோட திராவிட ஓட்டு வங்கிக்கு நேர் எதிரான ஓட்டு வங்கி. திராவிடம் என்பது போலிங்கிறது annamalai வாதம். அப்போ போலியை ஒழிப்பதற்கு அதிமுக உதவும்னு அவர் நினைக்கிறாரு. இல்ல அதிமுக வேண்டாம், போனாலும் பரவாயில்ல, நம்ம தலைமையில வந்து நம்ம வந்து ஓட்டு வங்கியை உயர்த்துவோம், பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு annamalai தலைமையில, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தேசிய பொதுச்செயலாளர் ஆக்கப்பட்டால் அந்த பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ஆக்குவோம், அது நமக்கு நல்லது. அவரோட கால்குலேஷனுங்க, அது தவறுன்னு கூட நான் சொல்லலை. அது வந்து ஒரு அரசியல்வாதியோட சுதந்திரம்.
ஆனா இதை வந்து அதிமுக எப்படி எதிர்கொள்ள போகிறது அதுதான் புரியல.
அதுதான் அந்த மௌனத்திற்கு காரணமா இருக்கா? எதுவுமே பேச முடியல அப்படின்றது அதுதான் அதன் பொருளா?
உண்மையில கரெக்ட், நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட். எதுவுமே பேச முடியலைங்க. அடுத்தடுத்த நகர்வுகள் என்னன்னு புரியல. இப்போதைக்கு வந்து பீகார் தேர்தலில் கான்சன்ட்ரேட் பண்றாங்க. இப்போ வந்து தேசிய தலைமை, பாரதிய ஜனதாவோட தேசிய தலைமை மேற்கு வங்காளம் மற்றும் பிற மாநிலங்கள்ல டீம் மாத்துறாங்க. இப்போ தமிழ்நாட்டுல மாத்தி முடிச்சாச்சு. இன்னும் டீமோட பிற மெம்பர்ஸ் இங்க யாரு, மாநில செயலாளர், மாநில பொதுச் செயலாளர், இந்த லிஸ்ட் தான் கொடுக்கணுங்க. தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர்கள் பட்டியலில் கருப்பு முருகானந்தம், அப்படி வரிசையா கார்த்தியாயினி, இப்படி பல பெயர்களை சொல்றாங்க. அந்த பட்டியல் கொடுக்கும்போது நயினார் நாகேந்திரனோட டீம் வந்து கம்ப்ளீட் ஆகும். இதே மாதிரி மேற்கு வங்காளத்துல டீமை கம்ப்ளீட் பண்ற முயற்சியில bjp இருக்கு. அப்ப அதெல்லாம் முடிக்கும் போது bjp யை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபார்முலாவே வந்து கூட்டணி அரசு தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி அவர்கள் பெரிய மெஜாரிட்டியில இருக்கும்போதும் அவர் எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு எம்பி, ஒரு மந்திரி பதவி கொடுத்தாரு. தேசிய அரசியலுக்கு அது ஓகே, மாநில அரசியலுக்கு அது வந்து சரிப்பட்டு வராது. அப்போ இங்க அப்படி கூட்டணி அதிகாரத்துல பங்கு கொடுத்தா என்ன தப்பு? இது வந்து கேள்வி. முதல்ல விஜய் சொன்னதே இதுதான், ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, தனி மெஜாரிட்டி கிடைச்சாலும் எல்லாருக்கும் ஒரு மந்திரி பதவி. மந்திரி பதவினா என்ன, முட்டை வளர்ப்பு வாரியம், அப்புறம் கோழி வளர்ப்பு வாரியம், அந்த மாதிரியான துறைகளா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. ஏன் உள்துறையவா தூக்கி கொடுத்துட போறாங்க? இல்லைன்னா வந்து பவர்ஃபுல்லா மற்ற பள்ளி கல்வித்துறையை தூக்கி கொடுத்துருவாங்களா? மந்திரி பதவினா இவ்வளவுதான். கடைசி கடைசியா ரெண்டு மூணு மந்திரி இருப்பாங்கல்ல, கட்ட கடைசியா அந்த அமைச்சர்கள்.
தகவல் தொழில்நுட்பம்
தகவல் தொழில்நுட்பம் நல்ல துறை,
நல்ல துறை. ஆனா இந்த இதுல வந்து கடைசியில தான்.
பிரிச்சிட வேண்டியதுதான். தகவல் தனியா, தொழில் தனியா, நுட்பம் தனியான்னு பிரிச்சிட வேண்டியதுதான். யாரும் உருப்படுற மாதிரி கிடையாது. இது இதெல்லாம் செய்யறதாங்க வழக்கமா. நீங்க துறையவே ரெண்டா பிரிச்சிருங்க. ஒரு துறை ஒரு பகுதிக்கு பவரை கொடுங்க, இன்னொரு பகுதிக்கு பவர் கொடுங்க. சரி, பேலன்சிங் ஆக்ட் இல்லாம எப்படி பாலிடிக்ஸ் பண்ண முடியும்? அது தனிக்கதை. அதுக்கு கூட அதிமுக தயாரா இல்ல. அதுக்காக நான் சொல்றேன், முட்டை வளர்ப்பு துறை கொடுக்க கூட அதிமுக தயாரா இல்ல, திமுகவும் தயாரா இல்ல. அப்போ ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, இதுதான் வந்து bjp யோட கொள்கை, விஜய் கட்சியோட கொள்கை அப்படின்னா இந்த கொள்கைக்கு நேர் எதிர்கொள்கை அதெல்லாம் கிடையாதுங்க. தனி மெஜாரிட்டி ஆட்சி தான், கூட்டணியாக நின்று வெற்றி பெறுவோம், தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாப்போம். இதுதான் வந்து அதிமுகவோட திமுகவோட பாயிண்டா கொண்டு போவாங்க. இப்போ தமிழகம் மீட்போம்னு சொல்லி edappadi palanisamy அவர்கள் பாத யாத்திரை கிளம்புறாரு. பாத யாத்திரை கிளம்பும்போது சிக்கல் என்ன வரும்? ஒவ்வொரு ஊர்லயும் அவர் கேண்டிடேட்டோ இல்ல கூட்டணி சார்பாக வந்து யார் நிப்பாங்கன்னோ இல்ல அதிகாரத்துல வந்து bjp க்கு பங்கு உண்டுன்னு சொல் அதெல்லாம் சொல்லவே முடியாதுங்களா அவரால். இவர் டூர் போகும்போதே வந்து மைனஸ் பாயிண்டோட தானே டூர் போக முடியும்.
டிடிவி என்னங்க சொல்றாரு? பாத யாத்திரை போறதுனால ஜனங்களுக்கு பிரயோஜனமே இல்லை, அது ஜனங்க அவ்வளவு தூரம் விரும்புறது இல்லைன்னு சொல்றாரு இல்லையா? சரி, அப்போனா டிடிவி ஓபிஎஸ் இவங்க நிலைமை என்னன்னா, amitshah என்ன சொல்றாரு? இல்ல அதெல்லாம் அதிமுக உட்கட்சி விவகாரம். ஏன் உங்களை நம்பித்தானங்க இவங்க எல்லாம் இருந்தாங்க, அதெல்லாம் அதிமுக உட்கட்சி விவகாரம்னா எப்படி edappadi palanisamy அதுக்கு எப்படி ஒத்துக்கிடுவாரு? சரி, annamalai அதிமுக சேர்க்கறதும் ஓபிஎஸ் annamalai திமுக சேர்க்கறதும் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான விளைவை தானே தரும். சோ நிச்சயமா கிடையாது. அப்போ bjp அணியில என்ன சீட்டோ அந்த சீட்ல ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ கொடுக்கணும். அப்படின்னா தாமரை சின்னத்துல போய் நிக்கணும் ஓபிஎஸ். டிடிவியாவது பரவாயில்லைங்க, அவரு குக்கர் சின்னம் தனி சின்னம் வச்சிருக்காரு. இதுல சசிகலாமா நிலைமை என்னன்னு அது யாருக்குமே தெரியாது. இப்ப அதிமுகல இயல்பாகவே இது இந்த பிரச்சனைகளோடு தானே இவர் டூர் போக முடியும். இன்னும் சொல்ல போனால் வந்துங்க, அதிமுக திமுக ரெண்டு ஓட்டு வங்கியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு எழுபத்தி ஏழுல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம ஓட்டு வங்கியவே கால்குலேட் பண்ணிடலாம். ஒரு தடவை அதிமுக ஜெயிச்சிருக்கோம், ஒரு தடவை திமுக ஜெயிச்சிருக்கோம். ஆனா ஓட்டு வங்கிங்கிறது டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ங்கிறது சர்வ சாதாரணமா இருக்கும். எவ்வளவு ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்லேயே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துருங்க. ஏன்னா காரணம்னா கிராமங்கள்ல இருக்கிற வலிமையான கட்டமைப்பு, ஆட்சி, ஆட்சிக்கான ஓட்டு, ஊரு, பூத் கமிட்டி, இதெல்லாம் ஒன்னா போறதுதான், எப்போதுமே ஒன்னா போறதுதான். அந்த கட்டமைப்பு பிற கட்சிகள்கிட்ட கிடையாது, வாய்ப்பு இல்லை. அப்படி கட்டமைப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. bjp கிட்டையும் கிடையாது. இப்போ bjp அதிமுக தயவை நம்பித்தானே தேர்தலையே சந்திக்க முடியும். ஊர்ல அது தெரியும்ல, ஊர்ல இருக்கிற கட்சியோட கடைக்கோடி தொண்டனுக்கு அது தெரியும்ல, நம்ம தயவுல தானங்க இவங்க தேர்தலையே சந்திக்கிறாங்க, அப்புறம் என்ன இவங்களுக்கு பங்கு கொடுக்கறதுன்னு அவங்க நினைக்க மாட்டாங்களா?
ஆனா இது annamalaiக்கும் amitshahவுக்குமே தெரியும்.
annamalaiக்கு தெரியும்னா annamalai இந்த கூட்டணியை விரும்பல. சரி, amitshah விரும்பலங்க, annamalai விரும்பல. ஆனா அவருக்கு வேற வழி இல்ல, அவர் அமைதியா இருக்காரு. ஏன்னா annamalaiயோட பழைய அவரோட எத்தனை சொல்லியிருக்காருங்க இது வரைக்கும். அவரு அவர் விரும்பல. அவரோட பாயிண்ட் என்னன்னா, இப்போதைக்கு என்ன அவசரம் நம்ம போய் கோட்டையில மந்திரியா உட்கார்றதுக்கு, ஓட்டு வங்கியை உயர்த்துவோம், கட்டமைப்பை பெருக்குவோம், பூத் கமிட்டியா திமுக அதிமுகவோட அதிகமா நம்ம போடுவோம், அப்ப ஆட்டோமேட்டிக்கா அஞ்சு வருஷத்துல வந்து கட்சி வந்து ஒரு பெரிய இடத்த கை கைப்பற்றிடும். இதுதான் அண்ணா கரெக்டுங்க. இதே பாயிண்ட் தாங்க மூப்பனார் காலத்துல வச்சது. எண்பத்தி ஒன்பது மூப்பனாரை முதல்வராக போன காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு வளர்ந்து வந்தது. எண்பத்தி ஒன்பதுல இருபத்தாறு சீட்டு பிடிச்சாங்க, எம்எல்ஏ சீட்டு. சாதாரண விஷயம் இல்லைங்க. இப்ப bjp இருபத்தாறு சீட்டு பிடிச்சா என்னங்க ஆகும்?
அதே மாதிரி இருபத்தாறு சீட்டை மூப்பனார் தலைமையில பிடிச்சாங்கல்ல, இருபத்தாறோ இருபத்தஞ்சோங்க பிடிச்சாங்களா இல்லையா? ஆனா அதுக்கு பிறகு அதை ஃபாலோ பண்ணாங்களா? கிடையாது. உடனே அதிமுக கூட்டணி வச்சுட்டார் ராஜீவ்காந்தி. அவ்வளவுதான், அதோட சுணங்கி போயிருச்சு. நீங்க உங்க தொண்டர்களை ஆக்டிவா வச்சிருக்கணும், உங்களோட நடுமட்ட தலைவர்களை ஆக்டிவா வச்சிருக்கணும், கட்சி அவங்கள சப்போர்ட் பண்ணணும், பிரச்சனைகள்ல அன்றாடம் அன்றாடம் ஏதாவது கூட்டங்கள் போடணும், கட்சிக்காரங்க ஒருத்தர் மூத்த ஒருத்தர் பாத்துக்கிடணும், கட்சிக்காரர்களோட இல்ல நிகழ்ச்சிகளுக்கு நீங்க போகணும், கட்சியை வைப்ரண்டா வச்சுக்கிடணும்ல. அது திமுக அதிமுக வச்சிருக்குங்க, பிற கட்சிகள் வைப்பது இல்லை. அதான் உண்மை. பெருசா மறைச்சு பேச வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. அப்போ அந்த திமுக கூட்டணி அது அதே மாதிரியே அது பழைய வலிமையோடய போகுது. யார் போனாலும் யார் வந்தாலும் அந்த கூட்டணியான ஒரு வலிமை இருக்கும். கட்சிகள் மாறலாங்க, மதிமுக மாறிடும்ன்றாங்க, தெரியல, மாறலாம். மாறினாலும் திமுக கூட்டணிக்கு அதுல சேதாரம் வராது. அதிமுக கூட்டணியும் அதே மாதிரியான கூட்டணி தான். சேதாரம் யாரால வருது அப்படின்னா bjp வருது.
இது அதிமுகவின் தரப்பு. இன்னொரு பக்கம் திமுகவுடைய உட்கட்சியிலுமே சில வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதில் மிக முக்கியமாக பொதுச் செயலாளர் பதவியில் இருக்கக்கூடிய துரைமுருகன் அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக வேறொருவரை கொண்டு வருவதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அது டி ஆர் பாலுவாகவோ அல்லது ஆர் ராசாவாகவோ இருக்கலாம். அவரை முழுமையாக அந்த பதவியிலிருந்து நீக்காமல் அவருக்கு வேறொரு அவர் பொன்முடி ஆஹ் போன்றவர்களுக்கெல்லாம் வேற ஒரு வழிகாட்டுதல் குழு அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு அவங்களுக்கெல்லாம் கொடுக்க போறதாக ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. குறிப்பாக துரைமுருகன் அவர்களுடைய பதவி வந்து பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து பறிக்கப்பட போகுதுன்றது செய்தியா இருக்கு சார். அது உண்மைதானா? அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு தாங்க நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, தேர்தல் நேரம். துரைமுருகன் வன்னியர் கம்யூனிட்டியை சேர்ந்தவர், அவர் பவர்ஃபுல் கம்யூனிட்டி, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படியான ஒரு டிராஸ்டிக் முடிவெல்லாம் எடுக்க மாட்டாரு. டி ஆர் பாலு வந்து அவர் மன்னார்குடி பக்கம் முக்குலத்தோர் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். வன்னியர் கம்யூனிட்டி ஓட்டு வங்கி வேணும்னு தானே திமுக நினைக்கும். இப்போ சிவசங்கர மினிஸ்டர் ஆக்கியிருக்காங்கன்னா வன்னியர் கம்யூனிட்டி ஓட்டு வங்கி மனதில் வச்சுதான். சரி, அந்த கணக்கு இல்லாம கிடையாதுங்க அரசியல. ஜாதி இல்லை, ஆனா ஜாதி கணக்கு உண்டு. அப்ப ராம்தாஸை உள்ள இழுக்கணும்னு நினைக்கும் போது அது வன்னியர் ஓட்டு வங்கி தானே. முதலமைச்சர்கிட்ட சொல்லாம செல்வ பெருந்தகை போயிருக்க மாட்டார்ல, அவரா போயிருவாரா? அவர் ஏற்கனவே மாநில தலைவர் தான். அழகிரியை தூக்குன மாதிரி பிறகு அவரை தூக்கிடுவாங்க. ஏதோ ஒரு வகையில் அவர் மேல தெரியாம போக மாட்டாரு. அப்போ இயல்பாக ஒரு இனத்தோட ஓட்டு வங்கியை கொண்டு வரணும்னு நினைக்கும் போது எப்படி வந்து துரைமுருகனை நீக்குவாங்க? எனக்கு என்னமோ அது பொருத்தமா தெரியல. அது ரெண்டாவது தேர்தல் நேரத்துல அப்படியான டிராஸ்டிக் சேஞ்ச் எல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. டி ஆர் பாலுவை பொறுத்த வரைக்கும் டி ஆர் பாலு அவர் பெரிய பொசிஷன்ல ஏற்கனவே இருக்கிறாரு. அப்புறம் வந்து அவரோட பையன் வந்து மினிஸ்டரா இருக்காரு. அவருக்கு எங்க கூடுதல் பொறுப்பு எப்படி கொடுப்பாங்க? அதுவும் எனக்கு அவ்வளவு பொருத்தமா தெரியல. அப்படின்னா அது பொலிட்டிக்கலா அது தவறான முடிவெல்லாம் முடிஞ்சிடும்.
ம்.
செய்திகள் வருது, அதை நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனால் இது நடந்தால் திமுகவுக்கு லாபமா நஷ்டமான்னு கேட்டா எனக்கு என்னமோ அது திமுகவுக்கு நஷ்டம் தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னொரு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட போறாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. அதற்கான வாய்ப்பு
அதுவும் எனக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லை. ஏன்னா மதுரை மாநாட்டுல அந்த மாதிரி செய்திகள் உலவுச்சுங்கிறதெல்லாம் உண்மைதான்.
ம்.
உடனடியா அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அந்த தேர்தலில் பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றால், இருநூறு தொகுதிகள் ஜெயித்தால் அது வேறங்க. இருநூறு கணக்கு வச்சிருக்காங்க. இருநூறு தொகுதிகள் வெற்றி பெற்றால் ஸ்டாலின் தலைமை அசைக்க முடியாத தலைமையாக மாறும். அப்போ வந்து டிராஸ்டிக் சேஞ்ச் வரும். இப்படித்தான் நான் நினைக்கிறேன். என்னோட அனுபவத்தின் வாயிலாக நான் நினைப்பது இதுதான்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.